வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்பராமாயணம் யுத்த காண்டம் பகுதியில் வேலேற்ற படலத்தின் முதல் பாகம். தேரில் ஏறிக்கொண்ட ராவணன் வானர சேனையை தாக்கி அழிக்கும் பொருட்டு வெகு வேகமாக புறப்பட்டு போர்க்களம் வந்து சேர்ந்தான். அவனோடு ஓர் ஆயிரம் அரக்கச் சேனையும் தொடர்ந்து வந்தது. மூலபலமும் தொடர்ந்து வந்தது. அம்மூலபலத்தையும் அரக்கச் சேனையையும் ராமலட்சுமணரை கொல்லும் பொருட்டு உடனே அனுப்பி வைத்தான். அப்படைகள் யாவும் ராமபிரானால் அழிந்து போயிற்று. இதனை முன் அத்தியாயத்தில் கண்டோம். இனி ராவணன் தனது சேனையோடு வானர சேனையின் மேல் போருக்கு எழுந்ததை காண்போம். போர்க்களத்துக்கு வந்து சேர்ந்த ராவணனையும் அவனது கொடிய சேனையையும் வானர வீரர்கள் கண்டார்கள். கண்டதும் போர்க்கோலம் பூண்டு அதிர்ச்சியினால் அண்ட கோலங்களும் அழியும்படி பேராரவாரம் செய்தார்கள். பிறகு அரக்கச் சேனையும் வானரச் சேனையும் மோதிக்கொண்டன. இமைப்பதற்குள்ளே அங்கு நெருப்பு தொகுதிகள் தோன்றின. நெருப்பு உருக்கின செம்பு போல இரத்த வெள்ளம் கடலை நோக்கி ஓடிற்று. லக்ஷ்மணன் தனது வீரத்தை காட்டினான். அவனுடைய வில்லில் இருந்து அம்புகள் புறப்படும் தோறும் யானைகள் தமது குடல் வெளிவர விழுந்து இறந்த இரத்தக் கடலிலே மிதந்தன. தேர்கள் சிதைந்தன. குதிரைகள் கனைப்பொலி செய்து மாண்டன. தனது பெருஞ்சேனை அழிந்து குறைந்து வருவதை ராவணன் கண்டான். கண்டதும் தாழ்வற்ற எனது சேனை செருக்கொழியும் என்றான். வானரர்கள் தம் மேல் அரக்கரால் எறியப்பட்ட விற்களையும் வாள்களையும் மழுக்களையும் சூலங்களையும் கவன்கற்களையும் வேல்களையும் தாம் பதிலுக்கு எறிந்த மலைகளாலும் மரங்களாலும் கற்களாலும் அழித்து அரக்கர்களின் தலைகளையும் துண்டாக்கினார்கள். அதனால் அரக்கர் சேனை சிதைந்தது. வானரர்கள் ஒரு பக்கமாக போர் செய்கையில் லக்ஷ்மணன் இன்னொரு பக்கம் நின்று போர் புரிந்தான். அவனுடனே அனுமனும் தொடர்ந்து போர் செய்தான். இவர்கள் இருவருடைய வலிமையினாலும் கணக்கற்ற யானைகள் இறந்து இரத்த வெள்ளத்தோடு கலந்து சென்று கடலிலே சேர்ந்தன. அப்போது லக்ஷ்மணனின் வில் யமனின் பாசக் கயிறாகி உயிர் பலிகளைக் கொண்டது. அனுமனின் நகங்களும் பற்களும் கூர்மை பெற்றன. அரக்கரின் படைகளோ கூர்மையை பெறாதனவாயின. ராவணன் அது கண்டு, இந்த லக்ஷ்மணன் இன்னும் சற்று நேரத்திற்குள் எனது படைகளையெல்லாம் அழித்து விடுவான். ஆகையால் இப்போரிலே ஒரு கணத்திலே நான் இரு பகைவர்களையெல்லாம் கொன்று வெற்றி பெற்று திரும்புவேன் என்று கோபத்துடன் சபதம் செய்தான். மறுகணம் இலங்கேஸ்வரன் கணக்கற்ற சுடுசரங்களை முறை முறையாக விரைந்து செலுத்தினான். ராவணனுடைய கொடிய அம்புகளால் வானர சேனை கடல் நிலைகெட்டது. அஞ்சி புறமுதுகிட்டு ஓடவும் தொடங்கிற்று. அவ்வாறு ஓடிய வானரர்களைக் கண்ட லக்ஷ்மணன் அவர்களை நோக்கி, அஞ்சாதீர்கள் என்று கருணை செய்து தடுத்து போருக்கு மீண்டும் அவர்களை தயாராக்கினான். பின்பு கொடுங்கோபத்துடன் அனுமனின் தோளில் ஏறிக்கொண்டு ராவணன் முன்னே சென்று அவனை எதிர்த்தான். இளைய பெருமாளுக்கும் ராவணனுக்கும் போர் தொடங்கிற்று. ராவணன் கொடிய நெருப்பு உமிழ்கின்ற நூறு கோடிக்கு மேலான அம்புகளை லக்ஷ்மணன் மேல் செலுத்தினான். அதே கணத்தில் லக்ஷ்மணன் காற்றுக்கு முன் ஓடின பஞ்சு போல திசைகள் தோறும் அரக்கனின் அம்புகள் சிதறி ஓடும்படியாக தனது அம்புகளை செலுத்தி அவற்றை விலக்கினான். அதனால் ராவணன் கொடிய கோபம் கொண்டான். லக்ஷ்மணனுடைய பெரிய தோளின் மேலும் மார்பின் மேலும் நன்கு பதியுமாறு தனது அம்புகளை செலுத்தினான். அவற்றிலே பத்து அம்புகள் லக்ஷ்மணனுடைய உடலை துளைத்து ஊடுருவிச் சென்றன. ஆயினும் லக்ஷ்மணன் சளைக்கவில்லை. அவன் சீற்றம் கொண்டு கொடிய கணைகளை ஏவி ராவணனை அவற்றால் துன்பம் அடையச் செய்தான். ராவணன் அத்துன்பத்துடன் பகை வெல்லும் போரிலே இவனை வெல்வது அருமையானது. அம்மா, இவனை விட்டுவிட்டு இப்போது செய்யக்கூடிய வீரம் என்ன என்று எண்ணமிட்டான். மேலும் ராவணன், இவனை சாதாரண அம்புகளினால் வெல்வது என்பது முடியாது. தேவாஸ்திரங்களை ஏவினாலும் இவன் அவற்றால் சோர்வடைய மாட்டான். அவற்றை தாங்கி எவரையும் வென்று விடுவான். யமனுடைய வலிமையையும் இவன் சோதித்து பார்ப்பான். தமையனைப் போலவே எல்லா உலகங்களையும் சுடுகின்ற வலிமை உடையவன். என்னிடத்திலே மோகனாஸ்திரம் ஒன்று இருக்கின்றது. அது முன்னாளிலே முதற்கடவுளால் உண்டாக்கப்பட்டது. இவனுடைய வெற்றியையும் அழிக்கக்கூடியது. சிறந்த மந்திரம் நிரம்பிய அந்த அஸ்திரத்தை இவன் மீது செலுத்தி அதிகமான காகங்கள் பறக்கின்ற போர்க்களத்திலேயே இவனை விரைவில் விழுந்து கிடக்கச் செய்வேன் என்று எண்ணினான். அப்படி எண்ணியதுதான் தாமதம். உடனே ராவணன் மந்திரத்தை சொல்லி மோகனாஸ்திரத்தை விரைந்து லக்ஷ்மணன் மேல் செலுத்தினான். மோகனாஸ்திரம் லக்ஷ்மணனை நோக்கி வருவதைக் கண்டான் விபீஷணன். உடனே அன்பினால் லக்ஷ்மணனிடம் விரைந்து சென்று திருமாலின் படையை ஏவி இந்த மோகனாஸ்திரத்தை அழிப்பாய் என்று அவனுக்கு சொன்னான் விபீஷணன். விபீஷணன் கூறியபடியே திருமாலின் படையை ஏவினான் லக்ஷ்மணன். அப்படை விரைந்து சென்று அவன் மேல் பாய்ந்து வந்த மோகனாஸ்திரத்தை அழித்து நீக்கிற்று. தனது மோகனாஸ்திரம் அழிந்ததை பார்த்த ராவணன் பெரும் கோபமடைந்தான். லக்ஷ்மணன் அருகே இருக்கும் விபீஷணன் மோகனாஸ்திரத்தை பற்றி சொல்லிவிட்டான். அதனாலேயே தமக்கு இந்த தீங்கு விளைந்தது என்று நினைத்தான். அந்த நினைப்பு வந்தவுடனே அவன் மேலும் சினத்தால் பொங்கினான். தம்பியை மயன் தந்த வேலால் அழித்துவிட தீர்மானித்தான். உடனே அந்த வேலை வட்டமாக வலம் செய்து வணங்கி எடுத்து அருகே நின்றிருந்த தம்பி விபீஷணன் மீது மிகவும் வேகம் உண்டாக்கி ராவணன் எறிந்தான்.
தன்மேல் பாய்ந்து வந்த வேலை கண்டதும் விபீஷணன் லக்ஷ்மணனிடம், ஐயனே, இது என் உயிரை அழிக்கும், இதிலிருந்து தப்புவதற்கு வழியில்லை என்று தெரிவித்தான். விபீஷணனின் வார்த்தைகளை கேட்டு அவனை பார்த்த லக்ஷ்மணன், நீ அஞ்சாதே, இதனை போக்கும் வழியறிந்து போக்குவேன் என்று சொல்லி அவனுக்கு அபயம் அளித்தான். பின்பு கணத்தில் அனுமனுடைய தோளை விட்டு இறங்கிய ராவணனை இறங்கி ராவணனை இன்னும் நெருங்கி விரைந்து அம்புகளை ஏவினான். ஆயுதங்களையும் வாங்கி எறிந்தான். லக்ஷ்மணன் எறிந்த அம்புகளும் ஆயுதங்களும் தவசீலரை அற்பன் திட்டிய வசவு போல ராவணன் ஏவிய அந்த வேலை ஒன்றும் செய்ய முடியாதவையாவின. அதை கண்ட தேவர்கள் விபீஷணன் மாண்டான், இனி நாம் பிழைக்க வழியில்லை என்று கூறி மனத்திலே பெரும் வருத்தம் கொண்டு வாடினார்கள். அப்போது லக்ஷ்மணன், அடைக்கலமாக வந்த விபீஷணனை காப்பதற்காக நான் உயிரை விடுவேனானால் அவனை காத்த புகழை பெறுவேன். என்னோடு தர்மமும் தொடர்ந்து வரும். எனது செயலால் நல்லவர்கள் மகிழ்ந்து ஆரவாரிப்பார்கள். அடைக்கலமாக வந்தவனை காக்காமல் பார்த்து கொண்டு நிற்பது எதற்கு? நான் இப்படி செய்யவில்லை என்றால் சூரிய குலத்துக்கு கொடிய பொழி வந்து தொடருமே. அது தொடரும் முன் என்னுடைய மார்பிலே நான் தன்னந்தனியாக வந்து அந்த வேலை ஏற்பேன் என்று சொல்லி அந்த வேலுக்கு முன்னால் வந்து நின்றான். தொடரும். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.